நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். நம்மளுடைய நேயர்கள் அனைவருமே நம்மளுடைய அலுவலகம், அது மட்டும் இல்லாமல் கமெண்ட்ஸ்லையும் குருஜியினுடைய வாஸ்து வகுப்பு எப்போ போடுவார், அது மட்டும் இல்லாமல் குறைந்த கட்டணத்தில் போடுவார் அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ் வந்தது. ஸோ அந்த கோரிக்கை ஏற்று நம்மளுடைய குருநாதர் நம்மளுடைய வாஸ்து வகுப்பை போட இருக்கிறாரு. இந்த வகுப்பு நவம்பர் பதினஞ்சிலிருந்து நவம்பர் இருபத்தி ஒன்று வரை தொடர்ந்து ஏழு நாள் ஆன்லைன் வகுப்பாக எடுக்கப்பட உள்ளது. நடக்கக்கூடிய நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை அஞ்சிலிருந்து ஆறு மணி வரை பிரம்ம முகூர்த்த வகுப்பாக எடுக்கப்பட உள்ளது. இந்த வகுப்பினுடைய சிறப்பு அம்சங்கள் என்ன அப்படின்னா, நீங்க வாழ்ந்து கொண்டிருக்க வீட்டில் என்ன வாஸ்து குறைபாடுகள் இருக்கிறது, அதை எப்படி நம்ம சரி செய்யணும் அப்படிங்கிற அத்தனை விஷயங்களும் இந்த வகுப்பில் எடுக்கப்படும். அது மட்டும் இல்லாம வாஸ்து அப்படின்னாலே ரொம்ப முக்கியம் மனை தான். ஏன்னா வீடுக்கு முன்னாடி நம்ம மனை தான் தேர்ந்தெடுப்போம். ஸோ அந்த மனை எப்படி தேர்ந்தெடுக்கணும், அது மட்டும் இல்லாம அந்த மனை எப்படி இருந்தது நமக்கு தெரிஞ்சிருக்காது. ஸோ அந்த மனையில் இருக்கக்கூடிய தோஷங்களை நீக்கக்கூடிய முறை என்ன அப்படிங்கிறது இந்த வகுப்பில் எடுக்கப்படும். அதே மாதிரி தலைவாசல் எப்படி அமைக்கணும், ஜன்னல் எப்படி அமைக்கணும், பின்வாசல் எப்படி அமைக்கணும், ஒவ்வொரு அறைக்கும் எப்படி நம்ம கதவுகளை நிர்ணயிக்கணும், அதே மாதிரி தலைவாசல்ல என்னென்ன குறியீடுகள் பயன்படுத்தி மகாலட்சுமியினுடைய அருளை நிரந்தரமாக நம்மளால பெற முடியும். அது மட்டும் இல்லாம வீட்டினுடைய தண்ணீர் தொட்டி, செப்டிக் டேங்கு, கழிவறை, கழிவுநீர் தொட்டி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், மின்சாதன பொருட்கள் இது எல்லாம் எப் எங்கெங்க அமைக்கணும் அப்படிங்கிறதும், படுக்கை அறை, வரவேற்பறை, சமையலறை இதெல்லாம் நம்ம எப்படி அமைக்கணும், விருந்தினரை எப்படி அமைக்கணும், பூஜை அறை எப்படி அமைக்கணும், அது மட்டும் இல்லாமல் பூஜை அறையில எந்த குறியீடுகள் பயன்படுத்தினா நமக்கு மகாலட்சுமி வசியமும் செல்வ வசியமும் பெருகும் அப்படிங்கிற குறியீடுகளும் இந்த வகுப்புல சிறப்பாக எடுத்து தரப்படும். இது மட்டும் இல்லாம இப்ப நிறைய நான் வீடுக்காக தேடிக்கிட்டு இருக்கேன், எனக்கு வீடு சரியா அமைய மாட்டேங்குது, மனை சரியா அமைய மாட்டேங்குது அப்படின்னா அதற்காகவே சிறந்த ஆலய வழிபாடு முறைகள் இந்த வகுப்புல எடுக்கப்படும். ஸோ இந்த வகுப்பு மிக மிக குறைந்த கட்டணத்தில் இருக்கு. ஸோ அனைவருமே இந்த அற்புதமான வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி இந்த வகுப்பிற்கு உங்களுடைய முன்பதிவை செய்து கொள்ளுங்கள். நன்றி.